ஹே காய்ஸ், இந்த பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த 3 பசங்களில் யாரோ ஒருத்தர் தான் அவங்க மேமோட ஹேண்ட்பேக்கில் க்ளூ தடவி வச்சுருக்காங்க. அது யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். கரெக்டான ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் சின்னு கெஸ் பண்ணுறீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பையன் தான் அவன் நோட்டில் க்ளூ வச்சு அந்த கொலேஜஸ் ஃபோட்டோஸை ஒட்டிகிட்டு இருக்கான். ஸோ கண்டிப்பாக அவங்ககிட்ட தான் க்ளூ இருக்குது. இந்த வேலையை அவன் தான் பார்த்துருப்பான். கைஸ், இந்த பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த பையனோட girlfriend இந்த 3 பேரில் ஒருத்தர் தான். இங்கே சோனா, மது, டீனான்னு 3 பேர் இருக்காங்க. இதில் யார் இவனோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருப்பாங்கன்னு கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். யாரெல்லாம் டீனான்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பையனோட கையிலையும் டீனாவோட கையிலையும் ஒரே மாதிரியான டேட்டூ இருக்கும். அப்போ டீனா தான் அவனுடைய girlfriend. யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்களோ வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஹே காய்ஸ், இந்த பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த 3 பேரில் ஒருத்தர் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்காக கிளம்பி வந்திருக்காங்க. யார் அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போக போகிறது அப்படிங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். கரெக்டான ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் பின்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன் அப்படின்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்கிட்ட தான் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்கும். ஸோ அவர் தான் கண்டிப்பாக பர்த்டே பார்ட்டிக்கு போக போகிறாரு. ஹே காய்ஸ், இந்த பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த 3 லேடிஸில் ஒருத்தர் மட்டும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அது யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் பின்னு சொல்லியிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா ஏல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஹீல்ஸ் போட்டிருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ஹீல்ஸ் போட வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி சியில் இருக்கவங்க பயங்கரமாக நெயில்ஸ் வளர்த்துருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க நெயில்ஸும் மோஸ்ட்லி வளர்க்க மாட்டாங்க. ஆனால் பியில் இருக்கவங்க பாருங்கள், அவங்க சாக்ஸ் கூட ஃபுல்லாக குனிஞ்சு போட முடியாமல் ஆஃபில் தான் போட்டிருக்காங்க. So B the right answer. Hey guys, இந்த பிக்சரை நல்லா பாருங்கள்.